வணக்கம் மக்களே, மற்ற ஒரு காணொலியில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நேற்றைய மேட்ச் எல்லாருமே பார்த்துட்டு என்னப்பா மேட்ச் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இருபத்தொன்பதாவது லீக் ஐபிஎல் பதினேழாவது ஐபிஎல்லின் இருபத்தொன்பதாவது லீக் போட்டிகள் நேற்றைய தினம் மும்பை வான்கடே மைதானத்தில் மிக மிக சூப்பராக எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட வகையில் வந்து நடந்திருந்தது. குறிப்பாகவே இந்த மும்பை இந்தியன்ஸ் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆகிய அணிகள் மோத போகிறாங்க, விளையாட போகிறாங்க அப்படின்னா ஒரு வார் மாதிரி தாங்க இருக்கும், போர் மாதிரி இருக்கும். இந்தியா பாகிஸ்தான் விளையாடும் போது என்ன பதற்றம் பரபரப்பு நமக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குமோ அதே மாதிரி சென்னை சூப்பர் கிங் அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் விளையாடும் போதும் இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு அணிகளும் வந்து நிறைய முறை விளையாடி இருக்காங்க. ஆனாலும் கூட மும்பை இந்தியன்ஸுக்கு தான் அதிகமான வெற்றிகள் கிடைத்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த முறை அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுப்பா. ரெண்டு முறை வந்து மோதி இருக்காங்க, ரெண்டுலையும் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. பொதுவாகவே வந்து ஹர்திக் பாண்டியா அதே மாதிரி ரோஹித் சர்மா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த போட்டி உட்பூசல் வந்து இந்த முறை மும்பை இந்தியன்ஸ் அணியை வந்து ஒழுங்காக விளையாடவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். இது தெரிஞ்சுக்கிட்டே எங்களுடைய மும்பை இந்தியன்ஸ் அணியுடைய உரிமையாளர்களான ஆகாஷ் அம்பானி அதே மாதிரி நிஷா அம்பானி இவங்களுக்கு அறிவுரைகள்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து விளையாடின ரெண்டு மேட்ச்லையும் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக விளையாடிருப்பாங்க. ஆனால் நேற்று அப்படி கிடையாது. ரோஹித் சர்மா கடைசி ஓவரை வந்து ஹர்திக் பாண்டியாவை வீச வேணாம் அப்படின்னு சொன்ன போதும் கூட அவர் கேட்காம அந்த கடைசி ஓவரை பந்து வீச்சை வந்து அவர் வீசியிருப்பார். இதனால் வந்து எங்களுடைய எம் எஸ் தோனி வந்து இரு மூன்று சிக்ஸர்கள் கடைசி பந்தை வந்து இரண்டு ஓட்டங்களுக்கு இருபது ஓட்டங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய ஓட்டத்தோட வந்து இருநூற்றி ஆறு அப்படிங்கிற பெரிய ஒரு ஓட்ட எண்ணிக்கையை வந்து இவங்க வந்து பெற்றிருப்பாங்க. இதன் மூலமாக வந்து இருநூற்றி ஆறு அப்படிங்கிற வெற்றி இலக்கோடு வந்து இவங்க வந்து விளையாட வேண்டிய ஒரு நிலைமை வந்து ஏற்பட்டிருக்கு. ஆகவே நேற்றைய போட்டிக்கு காரணம், தோல்விக்கு காரணம் வந்து ஹர்திக் பாண்டியா தான் அப்படின்னு சொல்லி ரோஹித் சர்மா ஒரு நேர்காணலில் வந்து சொல்லியிருப்பாரு. இந்த விஷயம் இப்படி இருக்கும்போது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இதே வான்கடே மைதானத்துல உலக கிண்ணத்தை ஆறு ஓட்டங்கள் தேவை அப்படி இருக்கும்போது ஒரு சிக்ஸர் உள்ளடங்கலாக அந்த வெற்றி கோப்பையை, வெற்றி கிண்ணத்தை இந்தியாவுக்கு சொந்தமாக மாற்றியிருப்பாரு டோனி. அதே விளையாட்டை நேற்றைய தினம் பார்க்கக்கூடியதாக இருந்தது அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். எங்களுடைய எம் எஸ் தோனி ஆடுகளம் வருவாரா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமானவங்க வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் வந்து நானும் வருவேன், நானும் சிக்ஸர் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எங்களுடைய தோனி களத்துக்கு விருந்து நேற்றைய தினமும் கூட வான்கடே மைதானத்தில் ரசிகர்களுக்கு விருந்தாக மூன்று சிக்ஸர்கள் கொடுத்திருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில முதல்ல வந்து நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மும்பை அணி இந்தியன்ஸ் அணி முதல்ல களத்தடுப்பை வந்து தெரிவு செய்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து முதல்ல யாரு சென்னை அணியிலிருந்து விளையாட வந்தாங்க அப்படின்னு கேட்டால் எங்களுடைய அஜத் கே ரஹானி அதே மாதிரி ரச்சின் ரவீந்திரா ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. இவங்களுடைய ஆரம்ப துடுப்பாட்டம் அவ்வளவாக பிரகாசிக்கவில்லை அப்படின்னாலும் கூட ரச்சின் ரவீந்திரா, ருத்ராஜ் ஆகியோரின் இணைப்பாட்டம் ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தது. அதற்கு பிறகு இருபத்தோரு ரன்கள் பெற்று ரச்சின் ரவீந்திரா ஆட்டம் இழக்க சிவம் டூபே, அதே மாதிரி ருத்ராஜ் ஆகியோரின் இணைப்பாட்டம் தொண்ணூறு ஓட்டங்களை சென்னை சூப்பர் கிங்ஸுக்காக பெற்றுக் கொடுத்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு பிறகு மகேந்திர சிங் டோனி முதல்ல சொன்ன மாதிரி இறுதி ஓவரில் வந்து இருபது ஓவர்களை இருபது ஓட்டங்களை வந்து பெற்றுக் கொடுத்திருப்பாரு. இந்த ஓட்ட எண்ணிக்கை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸுக்கு ஒரு ஒரு பெரு ஓட்ட எண்ணிக்கையை வந்து பெற்றுக்கொள்றதுக்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருந்தது. இருநூற்று ஏழு இவங்களுக்கு வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது மும்பை இந்தியன்ஸுக்கு. ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக களமிறங்கினாங்க ரோஹித் சர்மா, அதே மாதிரி இஷான் கிசான். ரோஹித் சர்மா ஆட்டமிழக்காது நேற்றைய தினத்துல நூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு முறை சதம் அடித்ததாக இவருக்கு வந்து நேற்றைய தினம் சாதனைகள் வந்து பார்க்கப்பட்டிருந்தது. இஷான் கிஷான் அதே மாதிரி சூரியகுமார் யாதவ் இந்த பெரும் ஓட்ட வீரர்களை வந்து சாய்த்திருந்தார் தன்னுடைய பந்து வீச்சுக்கள் மூலமாக அப்படின்னு தான் சொல்லணும். நேற்றைய தினம் எங்களுடைய பத்திரன நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். இது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். இறுதியாக சென்னை சூப்பர் கிங் அணி இருபது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் நேற்றைய தினம் வெற்றியிட்டிருந்தாங்க. இஷான் கிசான், சூரியகுமார் யாதவ், அதே மாதிரி திலக் வர்மா அப்படின்னு சொல்லி நல்லா விளையாடக்கூடிய எல்லாரையுமே வந்து தன்னுடைய பந்து வீச்சால் வந்து சாய்த்திருந்தார் எங்களுடைய மதீஷ பத்திரன் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நேற்றைய தினம் சென்னை சூப்பர் கிங் அணி அபார ஒரு வெற்றியை பதிவு செய்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில் புள்ளிப்பட்டியலினுடைய அடிப்படையில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி முதலாவது இடத்திலும், கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இரண்டாவது இடத்திலும், சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மூன்றாவது இடத்திலும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நான்காவது இடத்திலும், லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி ஐந்தாவது இடத்திலும், குஜராத் டைட்டன்ஸ் அணி ஆறாவது இடத்திலும், பஞ்சாப் கிங்ஸ் அணி ஏழாவது இடத்திலும், மும்பை இந்தியன்ஸ் அணி எட்டாவது இடத்திலும், டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஒன்பதாவது இடத்திலும், ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் அணி பத்தாவது இடத்திலும் இருக்கிறார்கள் என்பதையும் உங்களுக்கு நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம். இதே மாதிரி ஸ்கோர் விவரங்கள் தொடர்ந்து உங்களுக்காக எங்களுடைய சேனல்ல வந்து சேரும். அதே மாதிரி போட்டிகள் பற்றிய விவரங்கள், போட்டியினுடைய வீரர்கள் பற்றிய விவரங்கள் எல்லாவற்றையுமே உங்களுக்கு தந்து போக நாங்களும் தயாராக இருக்கிறோம். அதுக்கிடையில சூப்பரான பல காணொளிகள் உங்களுக்கு எங்களுடைய சேனல் மூலமாக வந்து சேரணும் அப்படின்னா நீங்க மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பிருந்தா ராஜகோபாலன் யூடியூப் சேனலை மறந்துடாதீங்க மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ஒரு காணொலியில உங்க எல்லாரையுமே சந்திக்க வாரேன். அது வரைக்கும் நன்றிகளுடன் விடைபெறுவது உங்கள் பிருந்தா ராஜகோபாலன். வணக்கம் மக்களே. தொடர்ந்தும் எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.